வகுப் ப்ராப்பர்ட்டிஸை வச்சு இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் யாரெல்லாம் ஏழையா இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த வருமானம் போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இதை கொண்டு வராங்க. கொண்டு வந்தது வந்து காங்கிரஸ் அரசாங்கம். ஜவஹர்லால் நேரு அவர்கள் முக்கியமாக வகுப் ப்ராப்பர்ட்டிகளை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு ஏன் நினைச்சாருன்னா, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு இந்த ப்ராப்பர்ட்டிஸ் வழியா வரக்கூடிய பணத்தினால சோஷியோ எக்கனாமிக் ப்ரோக்ராம்ஸை ரிலீஜியன் பேசிஸ்லேயே கொடுக்க முடியுங்கிறதுக்காக தான் வகுப் ஆக்டை வந்து கொண்டு வந்து செயல்படுத்தினாங்க. பிரிட்டிஷ் காலத்துல வகுப்பு வாரியம் இருந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் காலத்துலயும் வகுப்பு வாரியம் இருந்தது. அது வகுப் போர்டுன்னு சொல்லுவாங்க. அந்த waqf board ஐ வந்து நைன்டீன் தேர்ட்டீன்லேயே பிரிட்டிஷ் ரூல்ல கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த வக்ஃப் வாரியமாகப்பட்டது Musalman Waqf Act nineteen twenty three establish பண்ணி ஸ்டேட் வக்ஃப் போர்ட்ஸை வந்து எப்படி வந்து அட்மினிஸ்ட்ரேட் பண்ணோம், அட்வைஸ் பண்ணோங்கிறதுக்கான அந்த மாடலை கிரியேட் பண்ணியிருந்தாங்க. In fact constitution of India படி ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சர்ல தான் அது ஆப்ரேட் ஆயிட்டு இருந்தது.